வணக்கம். என் பேர் பத்மாவதி. நான் பஹாங்லேருந்து வரேன். காலம் உன் கையில். இந்த தலைப்பை கேட்கும்போதே ரொம்ப ஒரு வித்தியாசமான தலைப்பாக இருந்தது. ஏன்னா ஐயா நடத்துகிற கிளாஸோட தலைப்புங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படி தான் இருக்கும். காலம், இது என்னை பொறுத்த வரைக்கும் காலம்னா கடிகாரம், அதில் ஓடுற டைமு, அதுதான் காலம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இன்னொன்று, நம்ம வயசு கடந்து போகுது, நாள், மாதம், வருஷம் இப்படி கடந்து போகிறது தான் வந்து காலம் கடந்து போகிறது நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதெல்லாம் இல்லை, காலம் வேறு கடவுள் வேறு இல்லை, ரெண்டுமே ஒன்று தான். நம்ம வந்து காலத்தை வந்து அவ்வளோ மதிக்கணும், மதித்து வந்து கையாளணும். அப்போ நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்ம நினச்சதெல்லாம் வந்து அடைய முடியும். வாழ்க்கை வந்து ரொம்ப கடந்து போகுது, நம்ம வந்து வாழ்க்கையை வந்து கடந்து போய்கிட்டு இருக்கோம். ஆனால் ரொம்ப இன்னும் ரொம்ப இருக்குன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். காலம் நம்மளுக்கு இன்னும் ரொம்ப தூரம்னு. ஆனால் ஐயா வந்து கலக்கவிட்டு போட்டு காலம் இவ்வளோ தான்னு சொல்லும்போது எனக்கு
ரெண்டு ஒன்று.
தெரில, இப்படி ஒரு கிளாஸ் யாராவது நடத்துவாங்களா, காலம் எவ்வளோ வேல்யூவானதுன்ட்டுன்னு ஐயா நடத்துகிற கிளாஸில் தான் எனக்கு தெரியுது. அதை வந்து நான் சில சமயத்தை வந்து காலத்தை மதிக்காமல் நடந்திருக்கேன். கடவுள்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா எங்களுக்கு இப்படி யாரும் சொல்லி கொடுத்தது இல்லை. ஐயா நடத்தின ஆனந்த வாழ்வும் அப்படித்தான், இப்போ இவர் நடத்துகிற இந்த காலம் உன் கையில் கிளாஸும் அப்படி தான் இருக்குது. ஏன்னா தெரியல, தெரியாமல் செஞ்சுட்டேன். ஆனால் கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனிமேல் காலத்தை மதித்து அதை வந்து வீண் பண்ணாமல் அவமதிக்காமல் நான் சரியாக நடந்துக்கணும்னு நான் எனக்கே நான் சொல்லிக்கிட்டேன். நன்றி, வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
என் பேர் சந்திரரங்கன். நான் உபதேசம் எடுத்து ஒரு 5 வருஷம் இருக்கும். டைம் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் வந்து இதான் நான் ஃபர்ஸ்ட் டைமாக நான் கலந்துக்கிறேன். இதில் என்னன்னா, காலமும் கடவுளும் பிரிக்க முடியாதுன்னு இந்த பயிற்சி மூலம் நான் கற்றுக்கிட்டேன். பெரிய விஷயம். காலத்தை எப்படி கடக்கிறது, இதனால் கடவுள்கிட்ட நம்ம எப்படி அடையிறதுன்னு ஐயா பல விஷயங்கள் நமக்கு சொல்லியிருக்க தெரியாத விஷயங்கள் நிறைய நான் கற்றுக்கிட்டேன். ரொம்ப பெரிய விஷயம் அது. ஏன்னா நம்ம வந்து காலம் வந்து யதார்த்தமாக இருந்துட்டோம். காலம் தானே, அது ஏன்னு யார்கிட்ட ஏன்னா சம்டைம் ஒரு ஆளுக்கு உத்தரவாதம் கொடுத்து நம்ம சரி நம்ம செயல்படுத்த மாட்டோம். அது நம்ம பெருசுப்படுத்திக்கிறது இல்லை. ஆனால் ஐயா இந்த வருஷம் சொல்லும் வந்து காலமும் கடவுளும் ஒன்று, காலத்தை தவறு விட்டால் கடவுளை தவறு விட்டு மாறிட்டு ஆணி அடிச்ச ஒரு பெரிய விஷயம் சொல்லிக்கிறேன். இதை நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி விஷயத்தை எனக்கு கற்று யார் இது வரைக்கும் எனக்கு சொல்லிக் கொடுத்தது இல்லை. பெரிய விஷயம் இது ஐயா. நன்றிங்க ஐயா.
ஆனந்த வாழ்வு கோர்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டாவது மூலியமா காலம் உன் கையில் பயிற்சிக்கு வந்திருக்கேன். இந்த பயிற்சி எனக்காகவே கிடைச்ச மாதிரி இருக்குது. ஏன்னா நான் ரொம்பவே காலத்தை மதிக்காமல் இருந்திருக்கேன். ரொம்ப அலட்சியமாக இருந்திருக்கேன். இன்னைக்கு தான் எனக்கு தெரியும் இந்த காலத்தை எப்படி வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தி அதை எப்படி கையாள்வது, எப்படி அதில் ஒழுக்கமாக இருக்கிறத பற்றி நான் இதில் கற்றுக்கிட்டேன். ஐயா ஒரு நடுமானம் ஞானி. ஸோ எல்லாரும் வந்து இந்த பயிற்சியில் கலந்துக்கிங்க. அவர்கிட்ட கற்றுக்க வேண்டிய நிறைய விஷயம் இருக்குது. இந்த வாய்ப்பை ஒவ்வொருவரும் பயன்படுத்தி முழுமையடையணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி.
வணக்கம், என் பேர் பிரேமா. ஐயாவோட காலம் உன் கையில் என்ற பயிற்சியை வந்து ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு இங்கே வந்து எடுத்திருக்கிறேன். காலம் சொல்வதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு வேர்டாக தான் இருக்கும். ஆனால் அது கடவுளாக மதிக்கும் போது அதோட தன்மை வந்து எப்படிப்பட்டதுன்றதை ஐயா சொல்லும் போது அதை என்னால் அது உணர முடியுது. அப்போ ஒழுக்கம் வாழ்க்கையில் ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கணும்னு சொல்லி நம்ம என்னென்னமோ பல பல யுக்திகள்லாம் கையாளுவோம். ஆனால் அந்த ஒழுக்கம் வந்து காலத்தில் தான் இருக்குதுன்னு ஐயா சொன்னதை கேட்கும்போது அப்போ காலத்துக்கு எவ்வளவு பெரிய ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
அனைவருக்கும் மிக ஒரு சிறப்பான வணக்கம். காலம் என் கையில் வந்து நான் 2வது முறையாக எடுக்கிறேன். அதாவது போன வாட்டி எடுக்கிறதோட இந்த வாட்டி எனக்கு வந்து ரொம்ப தெளிவாக புரிய வருது. அதுக்கு நான் ஐயாவுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா என் வாழ்வில் வந்து இன்னும் 8000 நாட்கள் தான் இருக்குன்னு இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆக்சுவலி பார்க்க போனால் எனக்கே உண்மைக்கு என்ன சொல்கிறது தெரியல. கண்டிப்பாக எல்லாமே கலந்துக்குங்க. இதில் ரொம்ப பயன்படுறத ஒரு இது இருக்குது. நன்றி அனைவருக்கும்.
வணக்கம் ஐயா. என் பேர் தியாகராஜன். நான் மலேசியாலேருந்து ஐயாவோட காஸ்ட்
காலம் உன் கையில்.
காலம் உன் கையில் காசு. போன வாட்டி வந்து நான் போன வருஷம் வந்து ஆனந்த வாழ்வு அதை முடித்து இந்த வருஷம் காலம் உன் கையில் இந்த கோர்ஸை அட்டென்ட் பண்ணேன். இதில் வந்து என்னால் வந்து பெரிய மாற்றம், ஒரு பெரிய நாலேஜுன்னு சொல்லலாம். காலம் எப்படி நம்மளுக்கு வந்து காலம்னா என்ன, காலத்துக்கு எப்படி நம்ம வந்து கூட்ட முடியும், கழிக்க முடியும்னு ஐயா நம்மளுக்கு அறிவுரை பண்ணியிருக்காரு. அப்புறம் காலம் எப்படி நம்மளை உட்படுத்துது, காலத்தால் எப்படி மதித்து நம்ம முன்னேற்றம் அடையலாம், அப்புறம் காலத்தால் எப்படி நம்ம கையாள்வது, தன்னிறைவு படுவது என்று ஐயா ரொம்ப தெளிவாகவும் எங்களுக்கு வந்து ஒரு பெரிய டிஃப்ரென்ஸை கொடுத்துருக்காரு. எனக்கு நான் நிறையா கோர்ஸ் போயிருந்தாலும் கம்பெனியில், ஆனால் இந்தமாரி ஒரு கருத்தை வந்து இன்ன வரைக்கும் நான் கேட்டதில்லை. ரொம்ப ஒரு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் செஷன் வச்சு நம்மளுக்கு ரொம்ப தெளிவாகவும் நிறைவாகவும் ஐயா இந்த கோர்ஸில் கொடுத்துருக்காரு. எல்லோருக்கும் வந்து இந்த கோர்ஸ் வந்து எவ்வளோ உங்களுக்கு பயன்படும்னு நீங்கள் வந்து இந்த கோர்ஸை வந்து கண்டிப்பாக நீங்கள் கலந்து கொள்ளணும். இது ஒரு பெரிய வாய்ப்பு, ஒரு ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்லலாம். ரொம்ப நன்றி ஐயாவுக்கும். இந்த காலம் உன் கையில் காசு நடத்துறதுக்கு நன்றி ஐயா.
ஐயா வணக்கம். ஓகே, என் பெயர் ஹரிகிருஷ்ணன். இதான் முதல் முறை ஐயாவோட பயிற்சியில் நான் கலந்துருக்கிறேன். காலம் என் கையில் பயிற்சியின் தலைப்பு. ஆனால் இன்னைக்கு நான் இதை எப்படி, இதை வேல்யூ வந்து எப்படி சொல்கிறதுன்னு எனக்கும் தெரியல. ஏன்னா எவ்வளோ தவறுகளை செஞ்சுருக்கிறோம். அதான் காலம்தான் கடவுள்ன்ற ஒரு நிலையை வந்து உணராத விருப்பம் போல் நம்ம இயங்குறது, நல்லா சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருப்போம். திடீர்னு நம்மளுக்கு சில நிலை தடுமாற்றங்கள் ஏற்படுறது எல்லாத்துக்கும் என்ன காரணம், ஏன் இது நடக்குது அப்படின்றத இன்னைக்கு முழுமையாக என்னால் உணர முடிஞ்சிச்சு. ஏன்னா ஐயாவோட அந்த பயிற்சி பயங்கரமான உணர்த்துதலை ஏற்படுத்தியிருக்கு எனக்குள். எவ்வளோ தவறுகளை செய்கிறோம், எவ்வளோ வாக்குறுதி கொடுத்துட்டு பெரும்பகுதி வாக்குறுதியை நான் நிறைவேற்றது தான் இல்லாமல் இல்லை. ஆனால் எனக்குள்ளேயே சில தவறுகளை இன்றைக்கி அவர் பேசும்போது நான் கூர்ந்து பார்க்குறேன். ஏன் அந்த மாரி சில விஷயங்கள் நம்மளுக்கு ஏற்றாற்போல் நடக்கலை, என்ன தவறுகள் இருக்கும், இது எவ்வளோ தூரம் கொண்டு போகும், எப்படியாப்பட்ட ஒரு நிலை, கடைசி நிலையை கூட எனக்கு கொண்டுட்டு வந்து கொடுக்கும்ன்ற அளவுக்கு பெரிய ஒரு பாதிப்பு. அப்புறம் அதையும் தாண்டி ஒன்றும் நம்மளுக்கு இருக்கிற காலம் எவ்வளோ இருக்குது அதெல்லாம் உணர்த்தும் போது இன்னும் எவ்வளோ விஷயங்கள் செய்ய முடியும். ஆனால் அதை வந்து மீண்டும் மீண்டும் ஒரு தவறுக்கு கொண்டு போகாத அளவுக்கு இந்த பயிற்சி என்னை உண்மையிலே காப்பாற்றியிருக்குன்னு தான் நான் சொல்லணும். ஐயா, அதுக்கு நன்றி சொல்லணும் உங்களுக்கு. ரொம்ப சிறப்பான ஒரு பயிற்சி. நான் கொஞ்சமாக எதிர்பார்க்கல இந்த பயிற்சி இவ்வளோ பெரிய உள்ளுணர்வு உள்ளுக்குள்ளே இதை எவ்வளோ தூரம் எழுப்பும், கடவுள் என்பது எங்கே இருக்குது அப்படின்ற எனக்குள் ஏராளம் ஆராய்ச்சிகள் நான் ஆராய்ஞ்சிக்கிட்டே தான் இருந்தேன். ஏராளம் பயிற்சிகள் போயிருக்கேன். ஆனால் இப்படி ஒரு அதாவது தெக்க தெளிவாக, கிளாரிட்டின்ற மாதிரி தெக்க தெளிவாக ஒரு விஷயத்தை பார்க்க வைக்கணும் அப்படின்னா ஐயாவோட பயிற்சி தான். இதுதான் எனக்கு பொறுத்த முறை, இதுதான் the best என்னால் சொல்ல முடியும். இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ரொம்ப thanks.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.